உதயநிதி ஸ்டாலினை சின்னவர் என்ற பெயரை மாற்றி இளைய தலைவர், இளம் தலைவர் என சுவர் விளம்பரங்களில் எழுதுவதாக இருந்தாலும் எழுத வேண்டும் என்று திமுக செம்பனார்கோவில் மத்திய ஒன்றியம் சார்பில் திருக்கடையூரில் நடைபெற்ற முப்பெரும் விழா பொதுக்கூட்டத்தில் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் திண்டுக்கல் ஐ லியோனி பேச்சு.
எந்த நிவாரண உதவியும் வர வழங்கவில்லை. ஆனால் என் தமிழ் சொந்தங்களை அகர முதல எழுத்தெல்லாம் ஆகாகா ஆகாகான்னு வாய் இழிய பேசிக்கொண்டு தமிழகத்தை புறக்கணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிதி உதவி வழங்காவிட்டாலும் தமிழ் நாட்டிலே அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் எங்கள் தங்க தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள்தான். இந்த இனிமேல் என் தம்பி உதயநிதி ஸ்டாலினை இளைய தலைவர் என்று எல்லோரும் இனிமேல் சுவர் விளம்பரத்தில் எழுதுறதா இருந்தாலும் சின்னவர் என்கிற பெயரை மாற்றி இளைய தலைவர், இளம் தலைவர் என்று எழுத வேண்டும் என்று கொள்கை.